ஹாய் வாங்க, இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னு ஒரு vlog-ஆக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்த கையோடு இந்த வீடியோ போடணுங்க. இது வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன் எல்லா நட்ஸும், வால்நட்டு, பிஸ்தா, பேரிச்சம்பழம், அப்புறம் முந்திரி மட்டும் இல்லை, பாதாம், அப்புறம் கருப்பு திராட்சை, இதெல்லாம் ஊற வச்சுருந்தேங்க. அதை மார்னிங் எந்திரிச்சு வந்தோடனே அரைச்சி கொஞ்சம் பாலும் மிக்ஸ் பண்ணி அப்படியே குடிச்சிட்டேன். வடிகட்டெல்லாம் தேவையில்ல, அப்படியே நல்லா அரைச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. குடித்தா ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். டெய்லியுமே ஏதாவது ஒன்று இந்த மாதிரி குடிச்சிக்குவேங்க. அப்போ தான் பாடியில் ஸ்ட்ரென்த் இருக்கும், கொஞ்சம் வேலையும் செய்ய முடியும். இப்போ வந்து குட்டீஸும் இல்லாதனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கம்மியாக இருக்குங்க. உண்மையாலுமே பாடி எனர்ஜியாக இருக்கா இல்லை மைண்ட் எனர்ஜியாக இருக்கான்னு தெரில. ஆனால் ரொம்ப அழுது நை நைன்னு பண்ணுறக்கு ஆள் இல்லாதனால கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாமல் இருக்குது. நிறைய வேலை செய்ய முடியுதுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் சின்னதாக வேலை செஞ்சாலே ரொம்ப டயர்டாயிரும். இப்போ அந்த டயர்ட்னஸ் தெரியல. பட் உடம்ப வந்து நம்ம எப்பவுமே நல்லா பார்த்துக்கணுன்றக்காக இந்த ட்ரிங்க் வந்து குடித்தேன் இன்றைக்கி. டெய்லி ஏதாவது ஒன்று இந்த மாதிரி எடுத்துக்குவேங்க காலையில். இன்றைக்கி வாழை தோட்டத்தை தான் ஃபுல்லாக சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து டெய்லி போய் பார்த்துட்டு மனசே கேட்காது. அதனால் டைம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்வேன். இன்றைக்கி வந்து காலையில் சமையல் முடிச்சுட்டு ஒரு 11 மணிக்கு போனதுங்க. இப்போ வரைக்கும் வேலை செஞ்சு கிட்டத்தட்ட 2:45 ஆச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ டைமு. இப்போ வரைக்கும் வேலை செஞ்சு முடிச்சுட்டு அந்த ரிட்டர்ன் வந்த கையோட வீடியோ போட்டுட்ருக்கேங்க. வாழைக்காட்டுக்குள்ளே வேலை செய்ய செய்ய மத்தியானம் ஒரு 1:30 மணி இருக்கும். தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னால் நிற்கவே முடியல. 2 மரத்தை பிடிச்சி ஒரு 5 நிமிஷம் நின்னதுக்கப்புறம்தான் தலை சுற்றுறதே நின்றுச்சு நல்லா கண்டினியூஸாக. அதனால் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். காலையில் குக் பண்ணி வச்சது கொள்ளு பருப்பு, கேபேஜ் பொரியல், சாரி காலிஃப்ளவர் பொரியல் அண்ட் சொரக்காய் பொரியல், ரசம் இதெல்லாம் செஞ்சுருந்தேன். ஸோ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் போய் இந்த இதெல்லாமே வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. மண் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு உரிச்சு விட்டுட்டேன். காஞ்சி போன மட்டை எல்லாமே உரிச்சு விட்டுடலாம், அப்போ தான் நீட்டாக இருக்கும்னு சொல்லி. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு உரிக்கிறது. அதனால் கொஞ்சம் நல்லாவே உரிச்சிட்டேன்னு நினைக்கிறேன் நிறையா. பட் இது வளர்ந்துரும்னு நினைக்கிறேன். எந்த டேமேஜும் ஆகாது மரத்துக்கு அப்படின்னு நினைக்கிறேங்க. என்ன பண்ணேன்னா அது எல்லாமே உரித்து எடுத்துட்டு தோட்டத்துக்குள்ளே அப்படியே போட்டு வச்சுருந்தேன். அது எல்லாமே அந்தந்த வாழை மரத்துக்கு நல்லா மடக்கி எடுத்து அது மேலே போட்டேங்க. சுற்றியும் போட்டேன் அந்த மூடாக்கு மாதிரி. அது அப்படியே மக்கிருச்சுன்னா சத்து கிடைக்கும். ஏன்னா மரங்க வந்து சுத்தமாகவே சத்து இல்லாமல் ரொம்ப ஒல்லி ஒல்லியாக குச்சியாக இருக்குது. ஸோ நல்லா குண்டாகணும் மரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுற உரமும் பத்த மாட்டேங்குது. அதனால இதையே மக்கி போய் இதுவும் ஒரு உரமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே சுற்றி போட்டு மண் போட்டுட்டேங்க. பாதிக்கு மண் மூடுனதுக்கப்புறம் தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சுன்னு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 6-7 மரம் இருக்குங்க. அப்படியே அந்த சைடு ஒரு 4 மரம் அண்ட் தோட்டத்துக்குள்ளே ஒரு 3 மரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ அது மட்டும் பேலன்ஸ் இருக்குது. சரி, நாளைக்கு கண்டினியூ பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த அளவுக்கு வேலை செஞ்சிட்டோம், வேலையே செய்யாமல் இருந்தோம். வெளியே போய் தோட்டத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 4 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேங்க தோட்டத்துக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக வேலை செஞ்சு. ஸோ அதுக்கப்புறம் ஆரம்பித்து இந்த அளவுக்கு வேலை செஞ்சதே எனக்கே இப்போ பெருசாக தெரிஞ்சிச்சு. இன்றைக்கி இந்த வாழைத்தாரை வெட்டிடலான்ட்டு இருக்கேங்க. வெட்டி கொண்டு போய் கடையில் கொடுத்துர்லான்ட்டு. இனி கடை கடையாக சுற்றணும், எந்த கடையில் வாங்குவாங்கன்னு தெரில. 100 ரூபாய்க்கு விற்றாலும் பரவாயில்ல. நம்ம இவ்வளோ வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மரத்தெல்லாம் வளர்த்துறதுக்கு ஒரு கூலியாக இருக்கட்டும். ஏன்னா வீட்டில் வச்சா இவ்வளோ தீராது, சாப்பிட மாட்டோம், வேஸ்ட்டாக போகும். அதுக்கு ஏதோ ஒரு 100 ரூபாவா சம்பாரிச்ச மாதிரி இருக்கும். 100 200 எவ்வளோக்கு வாங்குவாங்கன்னு எனக்கு தெரில. விற்றதுக்கப்புறம் வேணால் ஷேர் பண்ணுறேங்க. இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வேலை தான் செஞ்சிட்ருந்தேன். காலையிலேருந்து குக்கிங் வேலை, அது முடித்ததுக்கப்புறமே நான் போயிட்டேன். சரி, இது கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணலாம், தோட்டத்துக்குள்ளே பழகுனா தான் அடுத்தது வந்து விவசாயத்தை பெரிய லெவலில் பண்ணும்போது ஐடியாஸ் நிறைய கிடைக்கும் சொல்லிட்டு. இதுக்கு வந்து சாம்பல் சத்தெல்லாம் நிறைய வேணுன்றாங்க வாழை மரம் நல்லா வளர்றதுக்கு. அப்புறம் கிட்டத்தட்ட 30 கிலோ தொழு உரம் போடணுமாமாங்க. அப்படின்னா மாட்டு சாணம் இருக்குல்ல, எருவு, அது வந்து கிட்டத்தட்ட 30 கிலோ வரைக்கும் ஒரு மரத்துக்கே போட்டால் தான் அதுக்கு சத்து சேருமாமா. அப்புறம் நிறைய சாம்பல் சத்து வேணும்னு சொல்கிறாங்க, இலை சத்தும் வேணும்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதெல்லாம் இப்போ நான் கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸுங்க. ஏன்னா வாழை மரத்தை வந்து காப்பாற்றணும், நல்லா வளர்த்தணுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சால் தான் நம்மளால் பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக டிப்ஸ் கலெக்ட் பண்ணி அப்படி இது பண்ணிட்டுருக்கேன். இது வந்து இனி வாழை தண்டு எடுக்கணும். ஏன்னா வாழைத்தாரை வெட்டிட்டோம். வாழைத்தாரை வெட்டினதுக்கப்புறம் வாழை மரத்தையும் வெட்டிட்டேன். அது ரொம்ப சாஞ்சு இருந்தனால எப்படி விழுந்துரும், அது இதுக்கு மேலே தாக்கு பிடிக்காது. அதனால் வெட்டிட்டு அது வாழைத்தண்டு எடுக்கணும். சரி, நாளைக்கு எடுத்துக்கலாம். இனி பசங்களை வந்து யோகா கிளாஸ்க்கு கூட்டிகிட்டு போகணும். சம்மர் கிளாஸ்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே யோகா கிளாஸ் கூட்டிகிட்டு போகணும். ஸோ இன்றைக்கி டைம் இல்லை, லேட் ஆகிடும் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெட்டி வச்சுட்டு வந்துட்டாங்க. நீ நாளைக்கும் இந்த இதில் கொஞ்சம் வேலை கண்டினியூ பண்ணணும். ஓகே, நான் வாழைத்தாரை விற்றதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மேபி ஷார்ட்ஸோ இல்லை நாளைக்கோ ஷேர் பண்ணுறேன், விற்க முடிஞ்சிச்சா, எவ்வளோக்கு விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி vlog எப்படி இருந்துச்சு? உங்களுக்கும் வேலை செய்ய டைம் கிடைக்குதா? இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யணும்னு ஆசையாக உங்களுக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.